ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா வீராவும் நம்ம மாறனும் சேர்ந்து ஒரு வழியாக இந்துவை காப்பாற்றி, இந்து முதல்ல அங்கே இருக்கிற பொண்ணு யாருன்னு கண்டுபிடிக்கணும், வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி நேராக ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஐயர் எல்லாம் முடிச்சதும், இங்கே பாரும்பா, இந்த தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்துல நீ கட்டணும், அதுக்கு முன்னாடி அவ கழுத்துல இருக்கிற தாலியை அவுக்கணும், அந்த மஞ்சள் கயிறு அவளு அப்படின்னு போதும் போன வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ நம்ம கழுத்துல தான் தாலியே இல்லையே அப்படின்னு. அங்க பார்த்தோம்னா ஐயர் வந்து முதல்ல இந்த தாலி எடுத்து அந்த பொண்ணு கழுத்துல போடுப்பா அப்படின்னதும் புது தாலியை எடுத்து கருணா நம்ம போன கழுத்துல வந்து போடலான்னு போறாங்க. கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம இந்து வந்து நிறுத்துங்க அப்படின்னதும் இந்துவை பார்த்து எல்லாரும் சம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னப்பா இந்த பொண்ணு எங்க இருக்கான்னா அப்போ இங்க இருக்கிறவ யாரு அப்படின்னு போதும் புவனாவும் அவங்க அம்மாவும் செம்மையா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ நல்ல வசமா சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தோம்னா நம்ம வீரமாறன் ரெண்டு பேருமே வராங்க. அதே டைம் வந்து நம்ம இந்துவுக்கு என்ன பண்றேன்னு புரியல. ஆமா யார் இந்த பொண்ணு அப்படின்னு போது, ஏய் உனக்கு இங்க தாலி கொக்குற ஃபங்க்ஷன், ஆமா நீ இவ்வளோ நேரமா எங்க போன அப்படின்னு திவாகர் வந்து கேக்குறாங்க. எங்க நான் ஒன்றும் ஒரு இடமும் போக இல்லை, யாரோ என்ன கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னதும் இதை கேட்டு எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இந்து என்னம்மா சொல்றா அப்படின்னு சுகுணா வந்து கேக்குறாங்க. ஆமாக்கா என்னை கடத்தி கொண்டு வச்சாங்க, என்னை காப்பாத்தினது இதோ இவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு வீராமாறன்னு சொன்னதும் உடனே அந்த இடத்துல கிருபா வந்து திவாகர் முதல்ல அந்த பொண்ணு யாருன்னு பாருடா அப்படின்னதும், ஏய் எழுந்திரி அப்படின்னு சொல்லி கண்மணி பிடிச்சு அவ முகத்துல இருக்கிற அந்த பூ வந்து எடுத்து விடுறா. பார்த்தா அது போனா, ஏய் நீ இங்க என்னடி பண்ற, எதுக்காகடி இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி ஜெயந்தி வந்து சத்தம் போடுறாங்க புவனாவ. இந்த பக்கம் கிருபா வந்து செம்மையா முறைச்சு பார்த்துட்டு போனாவ அந்த இடத்துலயே அடிச்சிடுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்லயே இருந்துட்டு எங்களுக்கு நீ கண்ணை மூச்சி ஆட்டுவ, கண்ணை மூச்சி ஆட்டம் காட்டுவ, அதுவும் எங்க காதுலயே பூ சுத்தலான்னு பார்த்துட்டு இந்த தைரியம் எல்லாம் எங்க இருந்துடி வந்துச்சு அப்படின்னு கிருபா வந்து அடிக்கலான்னு போகும்போது உடனே நம்ம கிருபா அப்பா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இங்க பாருடா கிருபா, இப்போ வெட்டி பேச்சு பேசுறதுக்கு டைம் இல்ல, முதல்ல அவளை எழுந்திருக்க சொல்லிட்டு நம்ம இந்துவை உட்கார சொல்லி தாலியை கட்ட சொல்லு, அதுக்கப்புறமா இந்த பிரச்சனையை பாத்துக்கலாம் அப்படின்னதும் போனா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா இந்து வந்து செம்மையா முறைக்கிறாங்க புவனாவை. அதுக்கப்புறமா இந்து உட்கார்ந்ததும் நம்ம நம்ம கருணா வந்து நல்லபடியா தாலியை வந்து கட்டிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா அப்பாடா எப்படியோ நல்லபடியா ஃபங்க்ஷன் நடந்து முடிஞ்சிருச்சு, இங்க பாருங்க எல்லாரும் வயிறார நல்லபடியா சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு கிருபா சொல்லிட்டு, ஏய் புவனா நீ வா அப்படின்னு சொல்லி வேற பக்கமா கூட்டிட்டு போறாங்க. ஒட்டுமொத்த பேரும் அங்கதான் இருக்காங்க. வந்த கெஸ்ட் எல்லாம் சாப்பிட போயிடுறாங்க. உடனே பார்த்தோம்னா இங்க பாரு உன்னை பாவமே ஜெயந்தியோட தங்கச்சி என்ன அதுவும் கருணாவை பேசி வச்சுட்டோம், போனா போகட்டும், நம்ம வீட்டிலேயே தங்கிட்டு போகட்டும்னு பார்த்தா எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படி ஒரு திருட்டு வேலையை பாப்ப. ஆமா இந்த தைரியம் எங்க இருந்து உனக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி கிருப்பா வெளுத்தெடுக்கிறாங்க அந்த இடத்துல புவனாவை. இங்க பாருங்க மாமா, நீங்க என்ன சொன்னீங்க? இந்த இந்துவை விரட்டி அடிச்சதும் எனக்கு கருணா மாமாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொன்னீங்க. ஆனா இவ போற மாதிரியும் இல்ல, கடைசியில தாலி கோக்குற ஃபங்க்ஷன் வரைக்கும் வந்துட்டு என்னால கருணா மாமாவை மறக்கவும் முடியல, வெறுக்கவும் முடியல. அவர் இல்லாத வாழ்க்கையை நினைச்சு கூட பார்க்க முடியாது மாமா. அதான் இப்படி ஒரு காரியம் பண்ண துணிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு போதும் எனது மன்னிக்கவா, ஏகப்பட்ட பாவம் பண்ணுனுதான் சாமியை அன்னைக்கு ஆடி சொல்லிச்சு. இன்னைக்கு மறுபடியும் அடுத்த பாவம் பண்ண வச்சிருக்க பாத்திருக்கல, உன்னெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுடி அப்படின்னு திவாகர் அடிக்கலான்னு போகும்போது, டேய் விட்ரா, அவளை அடிச்சு என்ன பிரயோஜனம், இங்க பாரு, இன்னொரு வாட்டி இப்படியான தில்லாலங்கடி வேலை பார்க்கணும்னு நினைச்சேன் அவ்வளவுதான், இந்த கிருபாவோட உண்மையான முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல புவனா மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க. உன் பொண்ணு பண்ண வேலைக்கு நீ வர உடந்தையா இருந்திருக்கல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் திவாகர் கேட்டதும் மன்னிச்சிருங்க மாப்பிள்ள, அவ ஆசையினால மறக்க முடியல அப்படின்னதும் உங்களெல்லாம் வீட்டுல போய் வச்சுக்கிறேன், சரி இங்க பாருங்க, அதான் சடங்கு எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுல, கருணா இந்துவை கூட்டிட்டு போய் நல்லபடியா சாப்பிடு அப்படின்னதும் உடனே இந்துவும் கருணாவும் கிளம்புறாங்க. அப்போ இந்த பக்கம் இந்து வந்து மாறன் வீராவுக்கு நன்றி சொல்றாங்க. ரொம்ப நன்றிங்க, நீங்க மட்டும் வரலன்னா என்ன ஆகி இருக்கும்னு கூட நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னதும் அதான் விடுங்க இந்து, எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. ஆமா யார் இந்த புவனா இப்படி ஒரு தில்லாலங்கடி வேலை பார்த்திருக்கா அப்படின்னும் போது எனக்கு முதலே இவளை தான் பேசி வச்சாங்க. ஆனா தலைவிதி கருணா என் கழுத்துல தாலி கட்ட வேண்டியது ஆயிடுச்சு, அதனாலதான் அவ இந்த குறுக்கு வழியில கருணாவை அடையணும்னு பாத்திருக்கா அப்படின்னதும் எதுக்கு இவளுக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி மாறனும் அந்த இடத்துல நம்ம வீராவும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா புவனா வந்து செமையா ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. ச்சே, எப்படிமா எப்படி இந்த மாறனும் அந்த முருகனும் அந்த முருகனும் அந்த வீராவும் போய் அந்த இந்துவை காப்பாத்துனுங்க, அவங்க மட்டும் காப்பாத்திட்டு வராம இருந்திருக்க இந்நேரம் கருண மாமா என் கழுத்துல தாலி கட்டிருப்பார்ல அப்படின்னு போதும் சரி விடுடி, என்ன பண்றது இப்படி ஆயிடுச்சு, அத்தனை பேர் முன்னாடி அந்த கிருபா மாப்பிள்ளை வரை ஒன்னும் அடிச்சுட்டாருடி, அதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போதும் ச்சே தாலி மட்டும் ஏறி இருந்துக்கணும், அப்போ எல்லாருக்கும் ஆட்டம் காட்டிப்பேன், கடைசியில மாமா இந்த கழுத்துல தாலி கட்டிட்டாரேமா, இனி எப்படிமா அவங்கள பிரிக்க முடியும் அப்படின்னு போனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சிடுது.